ஒரு நபர் உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் தெரிஞ்சா போதும், உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறிடும். ஆமாம் நண்பா, இப்போ சொல்லப் போறது சர்ப்ரைஸ் பண்ணும் உண்மை. சில மாந்திரீகவாதிகள் உங்களை பார்க்காமலேயே உங்க மேல் செய்வினை வைக்கிறாங்கன்னு தெரியுமா? அவர்களுக்கு வேண்டியது உங்க விபரம்தான். பெயர், ராசி, நட்சத்திரம், சில நேரம் உங்க துணி, காலடி மண் அல்லது புகைப்படம் கூட. உதாரணத்துக்காக சொல்லறேன், ஒருவனின் பெயர் குமாருன்னு வச்சுக்கோங்க. அவன் பெயர், ராசி, நட்சத்திரம் எல்லாம் எடுத்துக்கிட்டு குமார மாதிரி ஒரு பாவை செய்றாங்க. அந்த பாவைக்கு பேர் வைப்பாங்க மூன்று முறை குமார், குமார், குமார். பிறகு சில மந்திரங்கள், சில மூலிகைகள், சில மாந்திரீக வேலைகள் இதெல்லாம் பண்ணி அந்த பாவைக்குள்ள அந்த நபரின் ஆற்றலை கட்டி விடுவாங்க. அப்படியே அந்த பாவைக்கு தீங்கு வந்தா அது நேரா அந்த நபருக்கு தான் போய் சேரும். இதுதான் மாந்திரீக செய்வினை. ஆனா நம்ம சிவஜோதி பீடத்தில இப்படி செய்வினை வைத்த நபருக்கே அந்த செய்வினை திருப்பி விடப்படும். யாருக்கும் தீங்கில்லை, ஆனால் அவர்கள் செய்த செயல் அவர்களுக்கே திரும்பும். இதுல இன்னும் சர்ப்ரைஸ் இருக்கு. இதை பற்றி முழுக்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் லிங்க்ல பூரண வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுதா? கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது உங்கள் சிவஜோதி பீடம், செய்வினையை திருப்பி விடும் சித்தர் வழி.